தையிட்டி விகாரை தொடர்பாக பௌர்ணமி அன்றைக்கு போராட்டம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. TNA இதிலே முழு ஆதரவை தெரிவிக்கும். அந்த வகையிலே எங்களுடைய இந்த போராட்டத்திலே நாங்களும் கலந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை குறிப்பிட விரும்புகின்றோம். உண்மையிலே அது உடைக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் எந்த ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு உட்படுத்தாத இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே புத்த பிக்குகள் அல்லது இந்த திணைக்களங்கள் நினைத்ததை செய்கின்ற விடயங்களாகத்தான் இப்பொழுது பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விகாரை சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாடு அது உடைக்கப்பட வேண்டும். அதற்கான இடத்தை அவர்கள் பரிசீலிக்கலாம். அது எங்களுக்கு தேவையற்ற ஒரு விடயம். ஆகவே இந்த விடயத்திலே இந்த போராட்டத்திலே நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம். எனவே மக்களுடைய விருப்பமும் அதுதான். எனவே இந்த விகாரை இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்பதிலே நாங்களும் ஆதரவை தெரிவிக்கின்றவர்களாக இருக்கிறோம்.